பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். சங்கத் தமிழ் மாலை 30 என்கிற தொடரிலே இன்று மூன்றாவது பாசுரத்தில் வரக்கூடியதான செல்வ மாலை என்பதைத்தான் அனுபவிக்க இருக்கின்றோம். செல்வ மாலை மூன்றாம் பாட்டிலே வரக்கூடியதான நீங்காத செல்வம் நிறைந்து என்று இருக்கக்கூடியதை நோக்கியதுதான் இந்த மாலையினுடைய பெயராக அமைந்திருக்கிறது. இதிலே ஆண்டாள் உத்தேசித்து காட்டியிருக்கக்கூடிய செல்வம் இந்த பாட்டிலே அவளாலேயே ஸ்பஷ்டமாக விளக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் என்ற சொல் தொடர். பொதுவா இங்கே வள்ளல்னு சொல்லப்படுறது ஒரு கைமாறு கருதாமல் மகா அர்த்தங்களை அருளி செய்யும் மகா உதாரர்களாய் இருப்பவர்களைத்தான் வள்ளல் என்று காட்டுகின்றார். ஒரு பயனே எதிர்பார்க்காமல் மகா அர்த்தங்களை எல்லாம் அருளி செய்யக்கூடிய மகா உதாரர்கள் அவர்களைத்தான் வள்ளல். கவாம் அங்கேஷு திஷ்டந்தி புவனானி சதுர்த்தசகா, 14 லோகங்களையும் தமக்குள்ளே கொண்டிருக்கும் பசுக்களை போல புவனானி சதுர்த்தசகா 14 லோகங்கள் பசுவானது தம்முள்ளே கொண்டிருக்கிறது. அதுபோல 14 வித்யைகளும் தமக்குள்ளே தரித்திருப்பவர்களாய், பஞ்சகவ்யம்னு சொல்றோம், அதுபோல அர்த்த பஞ்சகம், பஞ்சகவ்யத்துக்கு அர்த்த பஞ்சகம்னு சொல்றோம். பஞ்சகவ்யம் போன்ற அர்த்த பஞ்சகத்தினால் சகல ஆத்மாக்களையும் புனிதராக்கும் மகா ஆச்சாரியர்களே இங்கு விவக்ஷித்தர்களாக ஆண்டாளாலே காட்டப்படுகின்றது. பசு எப்படி 14 லோகங்களையும் தன்னுள்ளே கொண்டிருக்கிறதோ அதுபோல 14 வித்யைகளையும் தம்முள்ளே தரித்திருப்பவர்கள் மகா ஆச்சாரியர்கள். பசு கவ்யம் பஞ்சகவ்யம்னு சொல்றோமே, அதுபோல அர்த்த பஞ்சகத்தினால் சகல ஆத்மாக்களையும் உஜீவிக்கும்படி செய்கின்றார்கள் மகா ஆச்சாரியர்கள். அதனால் இவர்களாலே நீங்காத செல்வம் நிறைந்து என்று சொல்லப்படுறது. அத்தியாத்ம வித்யையையும் அதன் பலனான பக்தியும் ஒரு நாளும் குறையாமல் மேல்மேலும் பெருகிச் செல்லும் என்ன காட்டுவதற்காகத்தான் இந்த வார்த்தை அமைந்திருக்கின்றது. இந்த லோகத்துல செல்வம்னு நினைக்கக்கூடியது அது நிலை இல்லாதது.
அது நீங்கக்கூடியது, உபாதி விசேஷங்களாலே நீங்கக்கூடியது. இப்போ சொன்னோமே, மகா ஆச்சாரியர்களிடத்தில் இருக்கக்கூடிய செல்வம் அது என்றுமே நீங்காதது ஆகும். இந்த வள்ளல் பெரும் பசுக்கள் எப்படிப்பட்டவை என்றால், தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் அவையாகும். தேங்காதே, அப்போ தேங்குதல்னு சொன்னா என்னது அர்த்தம்? தயங்குவது, தியங்குவது என்று சொல்லக்கூடியதான அர்த்தங்கள். அப்போ ஆச்சாரியன் திருமாளிகையிலே தயங்காமல் புக்கிருக்க வேண்டும், நாம் செல்ல வேண்டும். வருஷக்கணக்காக வாசம் செய்வதிலேயும் தத்வித்தி பிரணிபாதேன பரிப்பிரஷ்னேன சேவையா அப்படின்னு கீதாச்சாரியன் விதித்த கட்டளைகளை நிறைவேற்றுவதிலேயும் தயங்காமல் குருகுல வாசம் செய்ய வேண்டும். அதைத்தான் தேங்காதே புக்கிருந்து என்ற வார்த்தைக்கு அர்த்தமாகிறது. ஆக ஆச்சாரியனுடைய திருமாளிகையிலே தயங்காமல் நாம் செல்ல வேண்டும். அப்போ சீர்த்த முலை பற்றி வாங்க என்பதற்கு அர்த்தம் என்ன? பசுக்கள் 4 முலை கண்களாலேயும் பால் சுரக்கும். அதுபோல ஆச்சாரியர்கள் 4 ஹேத்துக்களாலே நமக்கு சீரியதான பொருள்களை சுரப்பார்கள். அது என்னது? எம்பெருமான் இவர்களை இந்த நிலத்திற்கு அனுப்பியது சிஷ்ய உஜ்ஜீவனத்திற்கே. ஆதலால் பகவத் ஆக்ஞ பரிபாலனம் என்னும் நினைவு. முதல் முலை கண்கள்னு சொல்லக்கூடியதனாலே பகவத் ஆக்ஞ பரிபாலனம். ரெண்டாவது சிஷ்யர்கள் வருந்தி வேண்டிக் கொள்ளுதல். மூன்றாவது அவர்கள் வேண்டிக் கொள்ளாவிட்டாலும் அவர்களுடைய துர்க்கதியை கண்டு சகிக்காமல் இருப்பது. முதலிலே சொன்னது பகவதாக்ஞ பரிபாலனம், அந்த நினைவு. சிஷ்யர்கள் வருந்தி வேண்டிக் கொள்வது, அவர்கள் வேண்டிக் கொள்ளாவிட்டாலும் அவர்களுடைய துர்கதி கண்டு சகிக்க மாட்டாமல் இருப்பது. நான்காவது தாங்கள் வாய்விட்டு சொல்லாதொழியில் தரிக்க மாட்டாமை, வாய்விட்டு சொல்லவில்லைன்னு சொன்னால் தரிக்க மாட்டாமல் இருப்பது. ஆக இப்படிப்பட்ட 4 ஹேத்துக்களாலும் பிரவச்சனம் செய்ய வேண்டியவர்கள். ஆதலால் இவை சீர்த்த முலைகள். சீர்த்த முலை பற்றி வாங்க. சீர்த்த முலைகள்னு சொல்றது இப்ப இந்த நாளை பார்த்தோம். எப்படி ஒரு பசுக்கு 4 முலைகளாலே அது பாலை சுரக்குமோ அதுபோல 4 விஷயங்களினாலே ஆச்சாரியர்கள் நமக்கு சுரக்கின்றார்கள், சீரிய பொருளை சுரக்கின்றார்கள். ஆக தேங்காதே புக்கிருந்து ஆச்சாரியனுடைய திருமாளிகைக்கு தயங்காமல் செல்ல வேண்டும். சீர்த்த முலை பற்றி ஆச்சாரியர்கள் சீரிய பொருளை நமக்காக சுரக்கின்றார்கள்.
பற்றி வாங்க குடம் நிறைக்கும். அர்ஜுனன் சிஷ்யஸ் தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம் என்ன ஒரு சொல் சொல்லி பிரார்த்தித்த உடனேயே அத்தியாயம் அத்தியாயமாக பொருளை சுரந்தான், அர்த்தத்தை சுரந்தான் கீதாச்சாரியன். அப்படி கீதாச்சாரியனை போலவும் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகிர் முனிபுங்கவம்னு சொல்றபடி வால்மீகி முனிவர் கேட்ட உடனே ராமாயண அமிர்தத்தை கறந்தார் நாரத மகரிஷி. அதுபோல மைத்ரேயகா பரிபப்ரச்ச பிரணிபத்யா விவாத்தியச்சன்னு சொல்றபடி மைத்ரேயர் கேட்ட உடனே சிதசிதி வரதத் ஸ்வபாவ போகாபவர்க்க ததுபாய கதிகளை கறந்த பராசர பகவான் மைத்ரேயர் பிரார்த்தனை பண்ணினார். உடனே போகாபவர்க்க தத் உபாய கதிகளை எல்லாம் பராசர பகவான் சுரந்தார். ஹிதம் அருளி செய்ய வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணின உடனேயே கடல்வாய் சென்று மேகம் கவிழ்ந்து இறங்கி கதுவாய்ப்பட நீர் முகந்தேறி எங்கும் குடவாய்ப்பட நின்று மழை பொழியும்னு சொல்றது போல இந்த மேகமெல்லாம் கடலிலே போய் அப்படியே நீரை பருகி கழுத்து வரைக்கும் இருந்து கொண்டு அங்கங்கு மலைப்பிரதேசங்களிலேயும் எல்லா இடங்களிலேயும் சென்று மழை பொழிவது போல தார தாரையாக வருஷித்து குடம் குடமாக நிறைப்பார்களாம் மகாச்சாரியர்கள். அதுக்குத்தான் இவ்வளவு அர்த்தத்தை சொல்றார். அர்ஜுனன் கேட்டவுடனே அப்படியே கீதாச்சாரியன் பொருளை சுரந்தான் அத்தியாயம் அத்தியாயமாக. வால்மீகி கேட்டவுடனே நாராயண அமிர்தத்தை நாரத மகரிஷி பொழிந்தார். மைத்ரேயர் பிரார்த்தித்த உடனே பராசர பகவானும் பொழிந்தார். அதுபோல ஹிதமாக அருளி செய்ய வேண்டும்னு நாம் ஆச்சாரியனிடத்திலே சென்று பிரார்த்தனை பண்ணினோம்னா, பிரார்த்தித்து நின்னோம்னா தாரை தாரையாக வருஷித்து குடம் குடமாக நிறைப்பார்கள் மகா ஆச்சாரியர்கள். ஆக குடம்னு இந்த இடத்துல சொல்றது பாத்திரம் என்றபடியாய் ஆச்சாரிய தயாபாத்திர பூத்தர்களான சச்சிஷ்யர்கள் அந்த இடத்துல காட்டி கொடுக்கிறாள் ஆண்டாள் என்று சுவாமி சாதிக்கிறார். வாங்க குடம் நிறைக்கும், குடம் நிறைக்கும், குடம் என்றால் ஆச்சாரிய தயாபாத்திர பூத்தர்களான சச்சிஷ்யர்களை சொல்லுகின்றார். அப்ப இவர்களை நிறைப்பதுன்னா என்ன அர்த்தம்? தம்மோடு ஒத்திருக்கும்படியான ஞான பூர்த்தியை உடையவர்களாக செய்வது. ஆச்சாரியன் தன்னை ஒத்து இந்த சச்சிஷ்யனானவன் ஞான பூர்த்தியிலே நிறைந்திருப்பவனாக இருக்கும்படி செய்வது. இப்படி செய்ய வல்ல வள்ளல் பெரும் பசுக்கள் என்கின்ற மகா ஆச்சாரியர்களாலே நீங்காத செல்வம் என்றும் நிறைந்திடும். ஒரு நாளும் அழியாததும் குறையாததுமான ஞான பக்தி செல்வம் நிறைந்திருக்கும் என்றே காட்டிக் கொடுக்கின்றார். ஆக நீங்காத செல்வம் நிறைந்து என்றால் வள்ளல் பெரும் பசுக்கள், வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம்னு பசுக்களை இங்கே மகா ஆச்சாரியர்களை காட்டி அவர்கள் சுரக்கக்கூடிய இன்னருளே நீங்காத செல்வம், அது என்றும் நிறைந்திருக்கும், ஒரு நாளும் குறையாது. அப்படிப்பட்ட ஞான பக்தி செல்வம் என்றும் நிறைந்திருக்கும் என்று ஆண்டாள் நமக்காக காட்டிக் கொடுக்கிறார். ஆக இன்று மூன்றாவது பாசுரத்திலே செல்வ மாலை என்கிற பாசுரத்தின்படியாக அனுபவித்தோம். நாளை நாலாம் பாட்டு ஆழிமழை கண்ணா என்று சொல்லக்கூடிய நாலாவது பாசுரத்திலே மகிழ் மாலை என்பதை அனுபவிப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.